நம்ம சாப்பிட்ற உணவை சத்துக்களை நம்ம உடம்பு அந்த சத்துக்கள் எடுத்துக்காம தான் நமக்கு இவ்வளோ ஒல்லியாக இருக்கும். சரி சார், இதிலிருந்து நான் வெளியில் வரணும், என்ன செய்யலாம்? அதாவது வீட்டில் இருக்கிற அஞ்சு பொருட்கள், அஞ்சு வகையான பொருள் ஒரு ஆப்ஷன் கொடுத்துட்டேன். ரெண்டாவது எட்டு வகையான பொருள். என் சித்த வைத்தியத்தில் இன்றைக்கும் சொல்கிறது, தேராத உடலை தேற்றும் தேற்றான் கொட்டை அப்படின்னு சொல்லுவாங்க. உணவு வகைகளை எதையோ மூணு நீங்கள் டெய்லி பிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் சாப்பிட்ற உணவுகள் இருக்கிற சத்துக்கள் நல்லா உள்ளே போயிட்டு நல்லா பூஸ்டி ஆகிடலாம். கன்னங்கள்லாம் ஒட்டி இருந்ததுன்னா கூட ஆறு மாதத்தில் உங்கள் தேவைகள் சூப்பராக நடக்கும். நீங்கள் இதெல்லாம் சாப்பிட்டா நிறைய வெயிட் ஆகிடும் அப்படின்லாம் கவலைப்படாதீங்க. உங்கள் ஹைட்டுக்கு தகுந்த வெயிட் மட்டும்தான் வரும். அந்த நேரத்தில் அன்பு வணக்கம். ஒரு அற்புதமான தலைப்பை விவாதிக்கலாங்க. அதாவது நிறைய பேரோட கேள்வி எப்படி தெரியுங்களா இருக்குது, சார் நான் ரொம்ப ஒல்லியாக இருக்கேன் சார், பார்க்குறதுக்கு எனக்கே கஷ்டமாக இருக்குது, நான் ட்ரெஸ் போட்டு போனால் கூட என்னை கிண்டல் பண்ணுறாங்க, ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் நிறைய பேர் இந்த கேள்வியை கேட்குறீங்க. சார் என் வயசுக்கு தகுந்த என் ஹைட்டுக்கு தகுந்த வெயிட் இல்லை சார், ரொம்ப கஷ்டமாக இருக்குது, என்னோடய கான்ஃபிடென்ட் லெவல் ரொம்ப கம்மியாக இருக்குது, என்னால் எந்த செயல்பாடுகளையுமே செய்ய முடியல, வேலை செய்கிற இடத்துல ரொம்ப அவமானமாக இருக்குது, நான் என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு தான் இந்த காணொலி. இந்த காணொலியில் வீட்டில் இருக்கிற பொருட்களை கொண்டு எப்படி நம்ம உடம்பை நம்ம ஹைட்டுக்கு தகுந்த மாதிரி வெயிட்டை இன்க்ரீஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு நேச்சுரல் மெத்தடாலஜி நம்ம முன்னோர்கள் சொன்னதை சிறப்பாக டிஸ்கஸ் பண்ணலாங்க. அதாவது நீங்கள் நல்லா சாப்பாடு சாப்பிட்றீங்க, சத்தான உணவுகள் சாப்பிட்றீங்க, டானிக் சாப்பிட்றீங்க, மருந்துகள் சாப்பிட்றீங்க உடம்பு ஏற்றுறதுக்காக, ஆனாலும் ஏறலை, காரணம் என்ன? அதாவது ஃபஸ்ட்டு நமக்கு காரணம் என்னன்னு தெரியணும். அந்த காரணத்தை சரி பண்ணுறதுக்கு என்ன செயல்பாடுகள் செய்யலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் சிறப்பாக ஒன் பை ஒன்னாக சொல்கிறேங்க. இதில் பார்த்தீங்கன்னா நிறைய உணவு முறைகள் சொல்லியிருக்கேன். நீங்கள் எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணணும்னு அவசியம் இல்லை. உங்கள் உடம்புக்கு எது ஃபிட் ஆகுதோ அதை நீங்கள் இன்புட் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? ஃபஸ்ட்டு இது ஏற்படுறவங்களுக்கு அவங்களோட உடல் நிலையில் என்ன மாற்றம் இருக்கும் அப்படின்னு சொல்கிறேன் பாருங்கள். அனிமிக்காக இருப்பீங்க, ரொம்ப டயர்ட்னஸாக இருக்கும், எந்த வேலையும் உங்களால் சிறப்பாக எக்ஸிக்யூட் பண்ண முடியாது, சோர்ந்து சோர்ந்து நீங்கள் உட்காந்துருவீங்க. வெயில் பார்த்தா உங்களுக்கு ஒரு பயம் வரும், மழை வந்தாலும் உங்களால் உங்களுக்கு சளி பிடிக்கும், உதடெல்லாம் பார்த்தீங்கன்னா ட்ரையாக இருக்கும். அதேமாதிரி நம்ம பாதம், ஃபுட்டு சொல்கிறாங்களா, பாதம் பார்த்தீங்கன்னா வெடிப்பு இருக்கும், இல்லைன்னா ரொம்ப ட்ரையாக இருக்கும், ஹேர் ட்ரையாக இருக்கும், நம்ம பாடி ஃபுல்லாக உடம்பு ஃபுல்லாக ட்ரையாக இருக்கும், ஹேரில் பார்த்தீங்கன்னா டேண்ட்ரஃப் இருக்கும். இதெல்லாம் ஃபிட் பண்ணி பாருங்கள், இதில் ஏதாவது ஒரு காரணம் உங்களுக்கு இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா கண் எரிச்சலாக இருக்கும், நல்ல தூக்கம் வராது. அப்புறம் பார்த்தீங்கன்னா கண்ணமெல்லாம் ஒடுங்கி இருக்கும், சொல்லுவாங்கள்ல ஓட்ட கண்ணம் அப்படின்ட்டு, கண்ணமெல்லாம் ரொம்ப ஒடுங்கி இருக்கும். நான் சொல்கிற இந்த செயல்பாடுகள்லாம் செயல்படுத்தினா கண்ணமெல்லாம் நல்லா பன்னு மாதிரி புஷ்டியாக இருக்கும், சிறப்பாக செயல்படுத்துங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எனர்ஜி ரொம்ப லோவாக இருக்கும். ஏதாவது வேலை செய்யலாம்னு நினைப்பீங்க, எனர்ஜி உங்களுக்கு ரொம்ப லோவாக இருக்கும். ஒரு நாலு மணிக்கு எந்திரிக்கலாம்னு நினைப்பீங்க, உங்களால் எந்திரிக்க முடியாது. சீக்கிரம் படுக்கலாம்னு நினைப்பீங்க, தூக்கம் வராது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ஒர்க்கை சிறப்பாக நம்மளால் செயல்படுத்தவே முடியாது. நீங்கள் வேலை செய்யலாம், பிஸ்னஸ் பண்ணலாம், வீட்டு வேலை செய்யலாம், கரெக்டாக எக்ஸிக்யூட் பண்ண முடியாது, டல்னஸ்ஸாக இருக்கும். இன்கேஸ் இது அப்படியே எக்ஸ்டெண்ட் ஆச்சுன்னா ஃபெர்டிலிட்டி இஷ்யூ வரும். ஃபெர்டிலிட்டின்னா என்னங்க? குழந்தை பிறப்பு அதே கொஞ்சம் தள்ளி போகும். அந்த செக்ஸில் ஒரு நாட்டம் குறையும். ஸோ இந்த மாதிரி பேராமீட்டர்ஸ் நிறைய சொல்லிகிட்டே போகலாம். ஸோ இத்தனை விஷயங்கள், இத்தனை சிம்டம்ஸ் உங்களுக்கு இருக்கும். ஜஸ்ட் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் பொருத்தி பாருங்கள். சரி சார், இதுக்கெல்லாம் என்ன காரணம்? ஏன்னா நமக்கு ரீசன் தெரியணும். ரீசன் தெரிஞ்சதுன்னா அதுக்கு என்ன செயல்படுத்தலாம்னு சொ போயிடலாம். முக்கியமான காரணம் என்னென்னாங்க, நான் இப்போ சொன்ன ஒவ்வொரு விஷயத்துலையும் பாருங்கள், ஹீட் நம்ம பாடியில் அதிகமாக இருக்குது. பாடியில் என்ன என்னங்க, நம்ம இன்னர் ஆர்கான்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லைங்க. பர்டிகுலராக நம்ம இன்னர் ஆர்கான்ஸில் பார்த்தீங்கன்னா ராயல் ஆர்கான்ஸ்னால் ஹார்ட்டு, லங்ஸு, லிவரு, ஸ்ப்ளீன், குடல் அண்டு கிட்னி. அதில் பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா ஸ்ப்ளீன் அண்டு ஸ்டொமக், இந்த ரெண்டு உறுப்புகளுக்கு வந்து ஹீட் ரொம்ப அதிகமாக ஜென்ரேட் ஆகிறதுனால இருக்கிறதுனால நமக்கு இந்த சிம்டம்ஸ் இருக்கிறதுனால நம்ம சாப்பிட்ற உணவை சத்துக்களை நம்ம உடம்பு அந்த சத்துக்கள் எடுத்துக்காம தான் நமக்கு இவ்வளோ ஒல்லியாக இருக்கும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கங்க. அதே மாதிரி இன்னொரு ரீசன், நம்ம ராயல் ஆர்கான்ஸ்னு சொல்கிறோம் இல்லைங்க, அந்த ராயல் ஆர்கான்ஸில் நிறைய கழிவுகள் ஸ்டோர் ஆகிருக்கு. அது ரிமூவ் ஆகாதனால நீங்கள் சாப்பிட்ற சாப்பாட்டுகள் சத்துக்களை உங்கள் பாடி இன்டேக் எடுத்துக்கல, இப்படியும் நம்ம வச்சுக்கலாம். சரி சார், இதிலிருந்து நான் வெளியில் வரணும், என்ன செய்யலாம்? ஒரு மூணு ஆப்ஷன் பார்க்கலாம், அதுக்கப்புறம் நம்ம உணவு வகைகளுக்கு வரலாம். ஃபஸ்ட்டு ஆப்ஷன், அதாவது வீட்டில் இருக்கிற அஞ்சு பொருட்கள், இதை வந்து ஒரு பொடி பண்ணி வச்சுக்கோங்க. நைட்டானால் மேக்ஸிமம் ஒரு ஆறு மணி ஏழு மணிக்கு நைட் டிஃபனை முடிச்சிடுங்க. இல்லை நைட் ஃபுட்டை சாப்பிட்டுட்டு ஒரு எட்டு மணிக்கு நீங்கள் இதை சாப்பிட்டுட்டு படுத்துருங்க. ஓகேங்களா? என்னென்னா ஐந்து வகையான பொருட்கள் கொண்ட ஒரு பொடி. நம்ம வீட்டில் இருக்கிற சுக்கு, மிளகு, சீரகம், திப்பிலி, ஏலக்காய், இந்த அஞ்சு பொருளுமே நம்ம வீட்டில் இருக்கும். இந்த அஞ்சையும் சம பங்கில் சேர்த்தி நல்லா பவுட்ரு பண்ணி வீட்டில் டப்பாவில் வச்சுக்கோங்க. ஒரு கிளாஸ் பாட்டில் வச்சுக்கோங்க. டெய்லி நைட்டானால் ஜஸ்ட்டு டீஸ்பூனில் ஒரு ஸ்பூன், எந்த உடம்புக்கும் சைடு எஃபெக்ட் வராது. எந்த வயதினரும் சிறப்பாக சாப்பிட்லாம். கொஞ்சம் வயசு கம்மியாக இருந்தால் ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்குங்க. ஜஸ்ட்டு ஹாட் வாட்டரில் போட்டு நைட்டு டிஃபன் சாப்பிட்டதுக்கப்புறமா சிறப்பாக சாப்பிட்டு குடிச்சிட்டு படுத்துருங்க. ஓகேங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்னொன்று, எட்டு வகையான பொருள், அஞ்சு வகையான பொருள் ஒரு ஆப்ஷன் கொடுத்துட்டேன். ரெண்டாவது எட்டு வகையான பொருள். ஏன்னா ஒவ்வொரு உடம்புல ஏதாவது ஒரு பார்ட்டில் ஹீட் அதிகமாக இருக்கும். நான் ரெண்டு ஆப்ஷனை கொடுத்துட்றேன். ஆல்டர்னேட்டிவாக ஃபஸ்ட்டு ஒரு நாள் ஒன்று அஞ்சு வகையான பொருட்களை சாப்பிடுங்க. ரெண்டாவது ஒரு நாள் எட்டு வகையான பொருட்களை பொடியை சாப்பிடுங்க. இதில் என்ன எட்டு பொருட்கள் அப்படின்னு சொன்னீங்கன்னா, சுக்கு, மிளகு, சீரகம், திப்பிலி, இந்த நாலு அப்படியே எடுத்துக்கோங்க. அதில் ஏலக்காய் இருக்கும். அந்த ஏலக்காய்க்கு பதிலாக ஓமம், கருஞ்சீரகம், பெருங்காயம், உப்பு. எட்டு பொருட்கள் பாருங்கள். சுக்கு, மிளகு, சீரகம், திப்பிலி, ஓமம், கருஞ்சீரகம், பெருங்காயம், உப்பு. உப்பு மட்டும் தேவையான அளவு கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. நல்லா பவுட்ரு பண்ணி நீங்கள் ஜாரில் வச்சுக்கோங்க. நைட்டானால் ஆஃப்டர் ஃபுட்டு நல்லா ஒரு ஸ்பூன் போட்டு ஹாட் வாட்டரில் போட்டு குடிக்கிறீங்க. சிறப்பாக இதை ஒரு ஒன் எயிட்டி டேஸ் ஃபாலோ பண்ணணும். இது எதுக்காக நான் இதை நான் சொல்கிறேன்னாங்க, அஞ்சு பொருட்களும் நான் சொல்லியிருக்கேன், எட்டு பொருட்களும் சொல்லியிருக்கேன். அது ஒரு மூணு நாள் எடுத்துக்கோங்க, இது ஒரு மூணு நாள் எடுத்துக்கோங்க. உடம்பு சாப்பிடும் பொழுதே உங்களுக்கு ஒரு ஒரு பத்து நாளில் உங்களுக்கு ஒரு ஒரு தெம்பு வரும். எது சாப்பிட்டா உங்களுக்கு தெம்பு இருக்கோ தாராளமாக எடுத்துக்கங்க. ரெண்டையும் கலந்து சாப்பிட்டாலும் தப்பு இல்லை. அது ஒரு மூணு நாளைக்கு எடுத்துங்க, இது ஒரு மூணு நாளைக்கு எடுத்துக்கங்க. இதெல்லாம் எனக்கு தெரிஞ்சு லைஃப் லாங் நீங்கள் எடுத்துக்கலாங்க. என்னென்னா நம்மளோட ராயல் ஆர்கான்ஸ் இருக்குது இல்லைங்க, இன்னர் ஆர்கான்ஸ், அதோட ஹீட்டை வந்து கரெக்டாக கண்ட்ரோல் பண்ணும். நம்மளோட டெம்பரேச்சருக்கு தகுந்த மாதிரி ஹீட்டை கண்ட்ரோல் பண்ணி அதில் இருக்கிற கழிவுகளை ஹண்ட்ரட் பர்சன்ட் கிளியர் பண்ணும். அடுத்து நம்ம முன்னோர்கள் என் சித்த வைத்தியத்தில் இன்றைக்கும் சொல்கிறது, தேராத உடலை தேற்றும் தேற்றான் கொட்டை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னு என்னங்க தேற்றான் கொட்டைன்னு சொல்லி நாட்டு மருந்து கடையில் நிறைய பேருக்கு தெரியும். அந்த தேற்றான் கொட்டையோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னாங்க, போனில் அந்த காலத்துலலாம் வந்து ஆர்ஓ வாட்டர்லாம் கிடையாது. ஏரி தண்ணி இருக்கும், குளம் தண்ணி இருக்கும். குடத்தில் பிடிச்சிட்டு வந்து பானையில் வைப்பாங்க. அந்த தேத்தாங்கொட்டையை ஒரு பத்து கொட்டையை போட்டாங்கன்னா காலையில் எந்திரிச்சு பார்த்தீங்கன்னா அதில் இருக்கிற கழிவுகள் எல்லாத்தையுமே ஸ்டோர் பண்ணி கீழே வச்சுருக்கோம். மேலே இருக்கிற தண்ணியை நம்ம குடிக்கலாம். அவ்வளோ உடம்புக்கு நல்லது. அந்த பிஹெச் வேல்யூ ப்ளஸ் அழுக்குகளை அவ்வளோ கண்ட்ரோல் பண்ணக்கூடியது தான் தேத்தான் கொட்டை. ஸோ இந்த தேத்தான் கொட்டை லேகியம் நாட்டு மருந்து கடையில் இருக்கும், சிறப்பாக வாங்கிக்கிங்க. இது என்ன பண்ணுன்னா ரத்தத்தை வந்து ரொம்ப சூப்பராக சுத்தப்படுத்துங்க, அந்த வெப்பநிலையை சமன்படுத்தும், உள்ளே இருக்கிற பார்ட்ஸோட கழிவுகளை கிளியர் பண்ணும். மூணு விதமான பொருள் நான் சொல்கிறேன். ஒன்று வந்து தேத்தான் கொட்டை லேகியம் நாட்டு மருந்து கடையில் வாங்கிக்கிங்க. ரெண்டாவது வெண்பூசணி லேகியம் அப்படின்னு கிடைக்கும். இது எதுக்காகன்னா உடம்புக்கு குளிர்ச்சியை தரக்கூடியது, இதையும் வாங்கிக்கிங்க. மூணாவதாக வெள்ளரிக்காய் விதை பவுடர் கிடைக்கும். இந்த மூணையுமே வாங்கிக்கிங்க. இந்த மூணையுமே வாங்கிட்டு எப்படி சாப்பிட்லான்னு சொன்னால், இந்த வெள்ளரி விதை பவுடர் இருக்கு இல்லைங்க, இது மட்டும் என்ன பண்ணுறீங்கன்னா காலையில் நெய் ஒரு ஸ்பூன் எடுத்து மிக்ஸ் பண்ணி சாப்பிட்ருங்க. காலையில் எம்டி ஸ்டொமக்கில் சாப்பிட்ருங்க. நான் சொன்ன இந்த தேத்தான்கொட்டை லேகியமும் வெண்பூசணி லேகியமும் நைட் டைமில் நல்லா ஹாட் வாட்டரில் ஒவ்வொரு ஸ்பூன் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்ருங்க. இல்லையா காலையில் ஒன்று சாப்பிடுங்க, நைட் ஒன்று சாப்பிடுங்க. ஏன்னா ரெண்டுமே பார்த்தீங்கன்னா நம்ம உடலில் உள்ள கழிவுகளை கிளியர் பண்ணுறதுக்கும் உடலை குளிர்ச்சி பண்ணுறதுக்கு உண்டான செயல்பாடுகளை ரொம்ப சூப்பராக செயல்படுத்தும். ஹண்ட்ரட் பர்சன்ட் செயல்படுத்துங்க. ஒன் எயிட்டி டேஸ் ஃபாலோ பண்ணுங்கள். மூணாவது, இந்த ரெண்டு பொருளும் நீங்கள் எடுத்துக்கிறப்போ ஒரு லிக்விட், ஒரு திரவம் என்ன நம்ம எடுத்துக்கணும்னு சொன்னால், பிஃபோர் லஞ்ச் காலையில் பார்த்தீங்கன்னா லஞ்சுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா ஒரு மோர் சிறப்பாக சாப்பிடுங்க. மோரில் கொஞ்சம் ஒரு சிட்டிகை சீரகத்தூள், ஒரு சிட்டிகை உப்பு, நல்லா ஒரு கருவேப்பிலை ஒரு கைப்பிடி போட்டுக்குங்க. இஞ்சி சும்மா ஒரு சின்னதாக போட்டுக்குங்க. நல்லா மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி டெய்லி நல்ல ஒரு மோர் வந்து லஞ்சுக்கு முன்னால் ஒரு டம்ளர், லோட்டான்னு சொல்லுவாங்க நம்ம வீட்டிலலாம், லோட்டானா ரொம்ப பெருசாக இருக்கும், ஒரு டம்ளர் தாராளமாக குடிங்க. ஓகேங்களா? ஏன்னா நம்ம அந்த சுக்கு, மிளகு, சீரகம், திப்பிலி எல்லாம் எடுத்துக்கும் பொழுது நமக்கு இந்த மோர் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே இருக்கிற இன்டர்னல் ஆர்கான்ஸை நல்லா சிறப்பாக செயல்படுத்த உதவும். ஸோ அந்த ரெண்டு ஆப்ஷன் நீங்கள் எடுத்துக்கிறதா இருந்தால் இந்த மோர் வந்து காலையில் பதினோரு மணி பிஃபோர் லஞ்சில் தாராளமாக எடுத்துக்கோங்க. டெய்லி சாப்பிடுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்தது பார்த்திங்கன்னா காலையில் எழுந்திரிச்சோன்னா வாழைப்பழம், எந்த வாழைப்பழமாக இருந்தாலும் பரவாயில்ல, நல்ல பழமாக ஒரு வாழைப்பழம், பேரிச்சம்பழம் ரெண்டு, முந்திரி இல்லைன்னா பாதாம், இதில் எதா ரெண்டு நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி நல்லா நாட்டு பசும்பால் ஒரு டம்ளர் ஆட் பண்ணி காலையில் சிறப்பாக குடிச்சிருங்க. புரியுதுங்களா? இந்த மூணு விஷயத்தையும் ஒரு ஒன் எயிட்டி டேஸ் செயல்படுத்துங்க, சூப்பரான மாற்றங்கள் வரும். ஓகேங்களா? இந்த மூணையும் சிறப்பாக செயல்படுத்துங்க. ஃபஸ்ட்டு அஞ்சு பொருள் ஒன்று சொன்னேன், எட்டு பொருள் ஒன்று சொன்னேன். அதுக்கப்புறம் தேத்தான் கொட்டை லேகியம், வெண்பூசணி லேகியம், அந்த வெள்ளரிக்காய் இருக்கு இல்லைங்க அதனோட பவுடர், ப்ளஸ் மோர் ஒன்று சொல்லியிருக்கேன், ப்ளஸ் அந்த வாழைப்பழம் அந்த ஜூஸ் ஒன்று சொல்லியிருக்கேன். இந்த அத்தனையும் ஒரு ஒன் எயிட்டி டேஸ்க்கு ஃபாலோ பண்ணுங்கள். முப்பது நாள்லேயே மிகப்பெரிய மாற்றம் உங்கள் உடம்புக்கு தெரியும். சிறப்பாக எனக்கு சொல்லுங்கள். அடுத்தது என்ன சொல்கிறேன்னா உணவு வகைகள். உணவு வகைகள்னால் ரொம்ப சிம்பிளான உணவு வகைகள் சொல்கிறேங்க. அதாவது ஒரு பத்து வகையான உணவு வகைகள் சொல்கிறேங்க. ஃபஸ்ட்டு மூணு வேளை நீங்கள் சாப்பிடுவீங்கல்ல, அதை ஆறு வேளையாக பிரிச்சுக்கிங்க. என்ன உணவு நீங்கள் சாப்பிட்றீங்களோ அந்த லிஸ்ட்டு இல்லாமல் அந்த உணவுக்கு ஒன் ஹவருக்கு முன்னால் நான் சொல்கிற இந்த பத்து உணவு வகைகளை எதையோ மூணு நீங்கள் டெய்லி பிக் பண்ணிக்கோங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒன் எயிட்டி டேஸில் உங்களுக்கு உடம்பு உங்கள் ஹைட்டுக்கு தகுந்த வெயிட் உங்களுக்கு வரும். சிறப்பாக செயல்படுத்தலாம். வீட்டில் இருக்கிற பொருட்கள் தான், ரொம்ப சிம்பிள். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பழம், செவ்வாழை நேந்திர பழம் நமக்கு கிடைக்கும். அதோட ஒரு தேன் மிக்ஸ் பண்ணி டெய்லி நான் சொல்கிற இந்த பத்து வகையான உணவுகளை நீங்கள் என்ன உணவு எடுத்துக்கிறீங்களோ அதுக்கு முன்னால் ஒன் ஹவருக்கு முன்னால் எடுத்துக்கங்க. மொத்தம் ஆறு வகை உணவாக ஷெட்யூல் பண்ணிக்கங்க. நான் சொல்கிறது புரியுதுங்களா? செவ்வாழை இல்லைன்னா நேந்திரம் பழம் தேன் மிக்ஸ் பண்ணி ஏதாவது ஒரு பழம் எடுத்துக்கங்க. தேன் மிக்ஸ் பண்ணி ஒரு கப் காலையில் ஃபஸ்ட்டு டிஃபனுக்கு முன்னால் அதை சாப்பிட்ருங்க. அதுக்கப்புறம் உங்கள் டிஃபன் எடுத்துக்கங்க. ஓகேங்களா? அதே மாதிரி ரெண்டாவது பழைய சாதம். பழைய சாதம்லாம் இன்றைக்கி யாரும் சாப்பிட்றதில்ல. நல்லா பத்து பதினஞ்சு பிடி பழைய சாதம், நல்ல கெட்டி தயிர், பசும் தயிர், நல்ல பசும் பாலில் தயாரிக்கப்பட்ட தயிர் இருந்தால் நல்லா சாப்பிட்டு காலையில் திருப்தியாக சாப்பிடுங்க. மூணாவது சோறு வடிக்கிறீங்க இல்லைங்க, அந்த கஞ்சி ப்ளஸ் கொஞ்சம் உப்பு போட்டுக்குங்க. வெண்ணெய் இருந்ததுன்னா ஒரு ஸ்பூன் வெண்ணெய் போட்டுக்குங்க. தாராளமாக ஒரு டம்ளர் குடிக்கலாம். நாலாவது புழுங்கல் அரிசி இருந்ததுன்னா அதில் கஞ்சி ரெடி பண்ணுங்கள். நல்லா மிக்சியில் போட்டு நல்லா பவுட்ரு பண்ணிக்கோங்க. பவுட்ரு பண்ணிவிட்டு கஞ்சி ரெடி பண்ணுங்கள். அதில் நாலு வெந்தயம், ரெண்டு பூண்டு, சீரகம் கொஞ்சம், உப்பு கொஞ்சம் போட்டு நல்லா ஒரு டம்ளர் குடிக்கலாம். அஞ்சாவதாக எண்ணெய், நெய் நல்லா சேர்த்திக்குங்க, தேங்காய் எண்ணெய் நல்லா சேர்த்திக்குங்க, நல்லெண்ணெய், நல்ல கொழுப்புள்ள செக்கில் ஆட்டப்பட்ட எண்ணெய் நல்லா சேர்த்திக்குங்க. ஆறாவதாக தேங்காய் பால். எப்பப்போ உங்களுக்கு டைம் இருக்கோ வாரத்தில் ஒரு மூணு நாளோ நாலு நாளோ தேங்காய் பால் நல்லா போட்டு ஒரு டம்ளர் சிறப்பாக காலையில் குடிங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ஏழாவது கேழ்வரகு கஞ்சி கிடைக்கும் உங்களுக்கு. கேழ்வரகு அதோட வெல்லம் சேர்த்தி லைட்டாக உப்பு போட்டு வாரத்துக்கு மூணு நாள் நாலு நாள் சிறப்பாக குடிங்க. நான் இப்போ சொல்கிறது எல்லாமே வந்து நீங்கள் சாப்பிட்ற உணவு முறைக்கும் ஒன் ஹவருக்கு முன்னால் நீங்கள் சாப்பிட வேண்டியது. எட்டாவது உளுந்து கஞ்சி, நல்லா வெல்லம் சேர்த்தி தோலுள்ள உளுந்து கஞ்சி போட்டு அதையும் ஒரு கப்பு குடிக்கலாம். வாரத்துக்கு ஒரு மூணு நாள் நாலு நாள் நீங்கள் ஷெட்யூல் பண்ணிக்கோங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ஒன்பதாவது நிலக்கடலை, கிரவுண்ட்நட் நல்லா அதில் நெய் ஊற்றி வெல்லம் போட்டு உருண்டை பண்ணி வச்சுக்கோங்க. எப்பப்போ உங்களுக்கு தோணுதோ சாப்பிட்றதுக்கு முன்னால் ஒன் ஹவருக்கு முன்னால் ரெண்டோ மூணோ சாப்பிடுங்க. ஓகேங்களா? பத்தாவது காய். காயில் பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு நல்லா சேர்த்திக்கங்க, பீன்ஸ் நல்லா சேர்த்திக்கங்க, பூசணி நல்லா சேர்த்திக்கங்க. பூசணி வந்து வெயிட்டை குறைக்கும், வெயிட்டை ஏற்றும். தாராளமாக இந்த மூணு காய்கறிகளை நல்லா சேர்த்திக்கங்க. நான் சொன்ன இந்த பத்து வகையான உணவுகளை நீங்கள் சாப்பிட்ற அந்த மூணு வகை உணவுக்கும் முன்னால் ஒன் ஹவருக்கு முன்னால் உங்களுக்கு எது பிடிக்குதோ அதை பிக் பண்ணிக்கோங்க. இது இல்லாமல் ஏற்கனவே நான் மூணு வழிமுறைகள் நான் சொன்னேன். அந்த கசாயம் சொன்னேன், தேத்தான் கொட்டை சொன்னேன், ஐந்து பொருட்கள் சொல்லியிருக்கேன், எட்டு பொருட்கள் சொல்லியிருக்கேன். இத்தனையும் ஒன் எயிட்டி டேஸ் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்கள் உடலில் உள்ள அந்த ஹீட்டு குறைஞ்சிரும். அதே மாதிரி உள்ளே இருக்கிற பார்ட்ஸ், ராயல் ஆர்கான்ஸ் ப்ளஸ் இன்னும் முக்கியமான பார்ட்ஸில் இருக்கிற அந்த கழிவுகள் எல்லாமே வெளியில் வந்துடுங்க. ஒன்ஸ் அது வெளியில் வந்துட்டிங்கன்னா நீங்கள் சாப்பிட்ற உணவுகள் இருக்கிற சத்துக்கள் நல்லா உள்ளே போயிட்டு நல்லா பூஸ்டி ஆகிடலாம். கன்னங்கள்லாம் ஒட்டி இருந்ததுன்னா கூட ஆறு மாதத்தில் உங்கள் தேவைகள் சூப்பராக நடக்கும். நீங்கள் இதெல்லாம் சாப்பிட்டா நிறைய வெயிட் ஆகிடும் அப்படின்லாம் கவலைப்படாதீங்க. உங்கள் ஹைட்டுக்கு தகுந்த வெயிட் மட்டும்தான் வரும். அந்த நேரத்தில் நீங்கள் இதெல்லாம் கட் பண்ணிவிடுங்க. நார்மலான உணவு முறை ஃபாலோ பண்ணுங்கள். எந்த சைடு எஃபெக்ட்டும் வராது. அந்த ஐந்து பொருட்கள், அந்த எட்டு பொருட்கள் நான் சொன்ன பொடி சொன்னேன் இல்லைங்க, அதெல்லாம் நீங்கள் வாழ்நாள் முழுவதும் சாப்பிட்டா உங்களோட ராயல் ஆர்கான்ஸ் என்றைக்குமே குளிர்ச்சியாக அதனோட ஃபங்க்ஷனை சிறப்பாக செஞ்சிட்ருக்கும். கழிவுகள் அதில் ஸ்டோர் ஆகாமல் இருக்கும். சிறப்பாக செயல்படுத்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேங்க. அற்புதமாக செயல்படுத்துங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு, மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த காணொலியில் இன்னும் ஒரு அற்புதமான தலைப்பில் உடல் நலம் சம்பந்தமாக சிறப்பாக பேசலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.